ஊக்கம் நிறைந்த உழைப்பாளி ஊசி முனையில் நடந்து கூட முன்னேறி விடுவான். ஏக்கம் மட்டுமே கொண்ட சோம்பேறி ஏணிகள் ஆயிரம் இருந்தாலும் ஒரு அடி கூட நகர மாட்டான். பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்கக்கூடாது, புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. உனது நேரத்தை வீணடிக்கும் மூன்று விஷயங்கள்: தவறிப் போனதைப் பற்றி கவலைப்படுவது, பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது. வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு, கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகிச் சென்றாலும் உன் தகுதியை உயர்த்திக்கொள், விலகி சென்ற உன்னை தேடி வரும். உலகில் தலைசிறந்த போதை அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி பெற்று காண்பிப்பது. சாதனை புரிய ஆசைப்படுபவன் புத்தகங்களோடு இருப்பான், சாதனை புரிந்தவன் புத்தகத்தில் இருப்பான். உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகிறோமோ அப்போதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் நமக்குள் பிறக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம். தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். உலகில் வெற்றிகரமான மனிதனாக வாழ நான்கு நற்குணங்கள் தேவை: பொறுமை, திறமை, அச்சமின்மை, கனிவுடைமை. ஒன்றை விட்டு விலகுவதற்கு முன் அதை ஏன் தொடங்கினோம் என்று யோசி. பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். நீ ஒன்றை முடிக்க எண்ணினால் அதை முடிக்கும் வரை மௌனம் சாதித்திடு. நீ யார் என மாற்றான் அறியாவரை உன் வெற்றி உறுதி.